நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். அன்பிற்கினிய நண்பர்களுக்கு அடியேன் நாகராஜனின் காலை வணக்கம். நண்பர்களே, நாம் திருவாசகம் எனும் தேனை சுவைத்துக் கொண்டிருக்கிறோம். மெய்யாகவே இறைவனிடம் அன்பு செலுத்துவதும் அவனை அடைவதும் எப்படி என்று மனித உடலில் வாழும்போதே இறை அனுபவம் பெற்றவர் மாணிக்க வாசகர். தன் அனுபவ உணர்வுகளை ஆன்மீக தமிழில் அடிகள் கூற இறைவன் எழுதியது திருவாசகம். திருவாசகத்தை எலும்பை உருக்கும் பாட்டு என்று டாக்டர்.ஜி.யூ.போப் கூறுகிறார். அதனால்தான் அவர் திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். வள்ளலார் திருவாசகத்தை சுவைத்து சொல்கிறார்: நல்ல கரும்பு சாற்றினில் தேன் கலந்து பால் கலந்து நன்கு பழுத்து கனிந்த பழச்சாற்றினை கலந்து இத்தகைய சுவையுடன் உங்கள் ஊனையும் உயிரையும் கலந்து விடுங்கள், திகட்டாமல் நிலைத்த இனிமை கிட்டும் என்று சொல்கிறார். அதைத்தான் வான்கலந்த மாணிக்க வாசக நின் வாசகத்தை நான் கலந்து பாடுங்கால் நற்கருப்பஞ்சாற்றினிலே தேன் கலந்து பால் கலந்து செழுங்கனி தீஞ்சுவை கலந்து என் ஊன் கலந்து உயிர் கலந்து ஓட்டாமல் இனிப்பதுவே என்று சொல்கிறார் வள்ளல் பெருமான். இன்று நாம் திருவாசகத்தின் அங்கமான திருச்சதக பாடல்களில் ஆன்மசுத்தி பகுதியில் எஞ்சிய பாடல்களை பாடி இன்புறுவோம். பாடல் 7. வினையன்போல் உடையார் பிறரார் உடையான் அடிநாயேனை தினையின் பாகமும் பிரிவது திருக்குறிப்பு அன்று மற்று அதனாலே முனைவன் பாத நல்மலர் பிரிந்திருந்தும் நான் முட்டிலேன் தலைகீரேன் இணையன் பாவனை இரும்பு கல் மனம் செவி இன்னது என்று அறியேனே. இந்த பாடலிலே பதவாரியான பொருள் என்னவென்றால், என்னைப் போல வினை உடையார் தீவினை உடையவர் பிறரார், பிறர் யார் உளர்? உடையான் என் முதல்வன் அடிநாயேனை நாய் போன்ற அடியேனை திணையின் பாகமும் திணை அளவு கூட பிரிவது நீங்கி இருப்பது திருக்குறிப்பு அன்று, அவனது திருக்குறிப்பு அல்ல. அதனாலே அதலால் முனைவன் பாதம் இறைவனது திருவடியாகிய நல் மலர் நல்ல மலரை நான் பிரிந்திருந்தும் நானே நீங்கி இருந்தும் தலை முட்டிலேன், தலையை கல் முதலியவற்றில் முட்டிக்கொள்ளாமல் இருக்கிறேன், கீரேன் பிளந்து கொள்ளாமல் இருக்கிறேன். இணையன் இத்தன்மையனாகிய நான் என்னுடைய பாவனை கருத்து இரும்பாகும், மணல் கல் போன்றதாகும், செவி காது இன்னதென்று பொருள் அறியேன்.
தம்மை ஆட்கொண்ட பின்னர் பிரிந்திருப்பது இறைவன் திருக்குறிப்பு அன்று அல்லது அல்ல. ஆகவே அப்பிரிவிற்கு காரணம் தன்வினைதான் என்கிறார். உலகத்தில் தலைவனை பிரிந்து உற்றவர்கள் பிரிய உற்றவர்கள் என்ன செய்வார்கள்? தலையை மோதிக்கொள்வதையும் மண்டையை உடைத்துக் கொள்வதையும் தான் செய்யவில்லையே என்று சொல்லுகிறார். பிரிந்திருந்தும் நான் முட்டிலேன் தலைகீரேன் என்று சொல்லுகிறார். அதாவது கருத்து பண்பட வேண்டும், அதன் பிறகே அன்பை மனம் ஏற்றுக்கொள்ளும். கருத்தும் பண்படவில்லை, அதனால் மனமும் உருகவில்லை என்று சொல்கிறார். அதைத்தான் பாவனை இரும்பு கல் மனம் என்று சொல்கிறார். கருத்து மனம் இவற்றை காட்டினும் செவி மிகவும் வன்மையுடையதாக இருக்கின்றது. இதற்கு செவி இன்னதென்று அறியேன் என்கிறார். செவி முதலிய பொறிகளும் மனம் முதலிய அந்த கரணங்களும் தம்மோடு ஒத்துழைக்கவில்லை என்று அங்கலாய்க்கிறார் அடிகள். அதாவது இறைவன் ஆட்கொண்ட பிறகு பின்னர் பிரிந்து வாழ்வது பெருந்துன்பமானது என்று சொல்ல வருகிறார். அடுத்த பாடல், ஏனையாவரும் எய்திடல் உற்று மற்று இன்னதென்று அறியாத தேனை ஆண்நெய்யை கரும்பினின் தேரலை சிவனை என் சிவலோக கோனை மானன நோக்கிதன் கூரனை குறுகிலேன் நெடும் காலம் ஊனை யான் இருந்து ஓம்புகின்றேன் கெடுவேன் உயிர் ஓயாதே. பதவாரியான பொருள், ஏனை யாவரும் மெய் அன்பர் அல்லாத மற்றையவர் எவர் எல்லாரும் எய்திடல் உற்று அடைய முயன்றும் இன்னதென்று அறியாத இத்தன்மையது என்று அறியப்படாத தேனை தேன்போல் போலவனும் தேன்போல் இருப்பவனாகிய சிவனும் ஆண் நெய்யை அதாவது பசுவின் நெய்யை போல்வானும் கரும்பின் இன் தேரலை கரும்பின் இனிமையான சாறை போன்றவனும் சிவனை எனது சிவலோக கோனை சிவலோகத்து அரசனை மான் அன பெண்மானின் நோக்கம் போன்ற நோக்கி தன் திருநோக்கத்தை உடையவளாகிய உமாதேவியின் கூரனை ஒரு பாகத்தை உடையவனும் ஆகிய இறைவனை குறுகிலேன் அணுகிலேன் யான் இருந்து நெடுங்காலம் நீண்ட நாட்கள் இருந்து ஊனை உடம்பை ஓம்புகின்றேன் வளர்க்கின்றேன் கெடுவேன் கெடுவேனாகிய எனது உயிர் ஓயாதே பிராணன் ஒழியவில்லையே என்று புலம்புகிறார். தேன் நெய் கற்பம் சாறு இன்பம் தரும் பொருள்கள். ஆதலால் தேனை ஆண் நெய்யை கரும்பினின் தேரலை என்று உருவகித்தார். ஆனால் இவை உடலுக்கு இன்பம் தருவன, இறைவனோ உயிர்க்கு இன்பம் தருபவன். அதனால் சிவன் என்றார், சிவலோக கோன் என்கிறார். எனினும் உலகுயிர்க்கு அருள் செய்பவன் என்பதை காட்டத்தான் மானன நோக்கி தன் கூரனை என்றார். மாதொரு கூருடைய உருவம் அருள் திருமேனியாகும். இன்பமாய் இன்பத்திற்கு காரணமாய் இன்ப வடிவினாய் உடைய உள்ள பெருமானை அடைந்து இன்பம் பெறாமல் வாழ்கின்றேன் என்கிறார். அதைத்தான் குறுகிலேன் நெடுங்காலம் ஊனையான் இருந்து ஓம்புகின்றேன் என்று சொல்கிறார். உயிர் போக வேண்டும் என்று விரும்புவோர் கெடுவேன் உயிர் ஓயாதே என்று சொல்கிறார். அதாவது சிவபோகத்தை விரும்புவார்கள், உலக இன்பத்தை விரும்ப மாட்டார்கள், உயிரை கூட துச்சமாக மதிப்பார்கள் என்று சொல்கிறார் மாணிக்கவாசகர். அடுத்த பாடல், ஓய்வில்லாதன ஓமனில் இறந்தன உள்மலர் தாழ்தந்து நாயிலாகிய குலத்தினும் கடைப்படும் என்னை நல்லறி காட்டி தாயிலாகிய இன்பொருள் இன்னருள் புரிந்த என் தலைவனை நனி காணேன் தீயில் வீழ்கிலேன் தின்வரை உருள்கிறேன் செழும் கடல் புகுவேனே. அதாவது ஓய்வு இல்லாதன அழியாதனவும் ஓமனில் இறந்தன ஓமை பொருள்களில் மேம்பட்டனவும் ஆகிய ஒளி பொருந்திய மலர் தாமரை மலர் போன்ற தாழ் திருவடிகளை தந்து நாயில் ஆகிய குலத்தினும் நாய்ச்சாதியினும் கடைப்படும் கடையாகின்ற என்னை அடியேனுக்கு நல்நெறி காட்டி முக்தி நெறி காட்டி தாயில் ஆகிய தாய் போன்ற இன்னருள் புரிந்த இனிய அருளை செய்த என் தலைவனை நனி காணேன், என் இறைவனை மிகவும் காண்கிறேன். ஆயினும் தீயில் வீழ்கிறேன், நெருப்பில் வீழ்ந்து இறக்க மாட்டேன், தின்வரை உருள்கிறேன், வலிய மலையினின்றும் விழுந்து உயிர் விட மாட்டேன், செழும் கடல் புகுவேனே, வளம் மிக்க கடலில் கூட பாய்வேனோ அதுவும் செய்யேன் என்று சொல்கிறார் மாணிக்கவாசகர். இறைவன் இடைவிடாது திருக்கூத்து இயற்றுகின்றார். அதனால் ஓய்வில்லாதன என்பதற்கு அதாவது ஓய்வு இல்லாத என்ற பொருள் கொள்ளலாம். நாய் செய் நன்றி அறியும் குணமுடையது என்றாலும் தம்மிடம் அக்குணம் இல்லை என்கிறார். நாயிலாகிய குலத்தினும் கடைப்படும் என்று சொல்கிறார். குழந்தை தீயன செய்த வழியும் தந்தை போல் அல்லாது இரக்கமே காட்டுவாள் தாய். அதை போலத்தான் தாம் செய் நன்றி மறந்து பிழை செய்த போதும் இறைவன் அருள் புரிந்தான் ஆதலின் தாயில் ஆகிய இன்னருள் புரிந்த என் தலைவனை என்றார். தலைவனை பிரிந்த பெண்கள் உயிர் வாழ விரும்பாது தீயில் குதித்தலும் மலையில் நின்று வீழ்தலும் பண்டைய மரபு போன்றும். தலைவனை பிரிந்த தாம் அவ்வாறு உயிர் வாழ விரும்பாது இச்செயல்களை செய்யத்தான் வேண்டும், ஆனால் அம்மாதிரி செய்யவில்லையே என்று சொல்லுகிறார். தீயில் வீழ்கிறேன் தின்வரை உருள்கிறேன், இவ்விரண்டும் செய்வதற்கு வைராக்கியம் வேண்டும், அது தம்மிடத்து இல்லை. கடலிலாவது பாய்வேனோ அதுவும் கூட செய்ய மாட்டேன் என்பார். செழுங்கடற் புகுவேனே என்று சொல்கிறார். அதாவது சிவபோகத்தை விரும்புவார்கள், இந்த உலகத்தை எப்படியாவது துறந்துவிட வேண்டும் என்று துடிப்பார்களாம் மாணிக்க வாசகர் கூறுகிறார். அடுத்த பாடல், வேணில் வேல்கணை கிழித்திட மதிசுடும் அது தனை நினையாதே, மான் நிலாவிய நோக்கியர் படிரிடை மத்திடு தயிராகி தேனிலாவிய திருஅருள் புரிந்த என் சிவர் நகர் புகப்போகேன் ஊனில் ஆவியை ஓம்புதல் பொருட்டு இனும் உண்டு உடுத்து இருந்தேனே. வேனில் வேல்கணை, அதாவது வசந்த காலத்து மன்மதனுடைய பாணங்கள் கிழித்திட உடம்பு முழுவதும் துளைத்து நிற்க மதிசுடும் அதுதனை சந்திரதன் துடுதலாகிய அத்துன்பம் உண்டாகும் என்பதை நினையாதே, சிந்தியாமலே மான் நிலாவிய மான் போர்வை போன்று விளங்குகின்ற நோக்கியர் பார்வை உடையவராகிய மாதரது படிரிடை வஞ்ச ஒழுக்கத்தில் மத்து இடு தயிராகி மத்திட்டு கடையப்படும் தயிர் போல நின்று மனம் கலங்கி தேன் நிலாவிய தேனின் இனிய தன்மை தங்கிய திருவருள் புரிந்த திருவருளை என்னிடத்து செய்த என் சிவன் என் சிவபெருமானது நகர் சிவபுரத்துள் புகப்போகேன் புகப்போகின்றேன் இன்றிலேன் ஆகி ஊனில் ஆவியை உடம்பினில் உயிரை ஓம்புதற் பொருட்டு பாதுகாத்தல் பொருட்டு இன்னமும் உண்டு உடுத்து இருந்தேன், உண்டும் உடுத்தும் இருக்கின்றேன். அதாவது திருவருள் தேன் போன்று தித்திக்கும் ஆதலால் தேனிலாவிய திருவருள் என்கிறார். உயிரை பேண வேண்டிய காரியங்களை விடுத்து உடலை பேண வேண்டிய காரியங்களை செய்து கொண்டிருக்கின்றேனே என்று வருந்துகிறார். இதனால் உலக போகங்களை துய்ப்பதற்கான செயல்களை விடுத்து உயிருக்கு உறுதி தரும் செயல்களை மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்துகிறார் மாணிக்கவாசகர். இத்துடன் திருச்சதக பாடல்களில் நாம் ஆன்மசுத்தி பகுதியை நிறைவு செய்கிறோம். அடுத்து வருவது கைமாறு கொடுத்தல் என்ற பகுதி. இந்த பகுதியில் உள்ள பாடல்களை இனிவரும் நாட்களில் காண்போம் என்று கூறி உங்களிடமிருந்து அன்புடன் விடைபெறுகிறேன். நாகராஜன். வணக்கம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.